அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த காரியம் நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியமும் எளிதில் முடியாமல் கொஞ்சம் அலைய வைக்கும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணமாகட்டும் பேச்சாகட்டும் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லாமல் இருப்பதாலும் சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லுவதாலும் கொஞ்சம் இறங்கு முகம் காட்டுகிறது வெற்றி விஷயத்தில். இந்த நாள் பேச்சிலே மிக்க கவனம் தேவை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேள்வி கணைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. எதையும் சுதந்திரமாக இன்று செய்ய முடியாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம் மற்றும் எதிர்பாரா செய்திகள் வருகின்றன. அந்த செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தராத செய்திகளாக இருக்க வாய்ப்பு உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த நற்செய்தி இன்று உங்களுக்கு கண்டிப்பாய் கிடைக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள் இந்த நாள். நன்மையை கொஞ்சமாக எதிர்பார்த்தீர்கள், நன்மை வந்தது. எதிர்பார்த்ததை விட அதிக அளவு சந்தோஷம் தரும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே ஏமாற்றம் தரும் நாள் இந்த நாள். நல்லது நடக்கும் போல் தோன்றி எதிர்பார்த்த அளவு நல்லதை செய்யாத நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கடுமையான உழைப்பும் உண்டு, மனதுக்கு நிறைவு தரும் லாபமும் உண்டு. எந்த அளவு உழைத்தீர்களோ அந்த அளவு லாபம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையில் எடுத்த வேலை நினைத்தது போல் முடியாத நாளாக இந்த நாள் இருக்கிறது. திரும்ப திரும்ப முயற்சி செய்து பார்த்தும் ஒழுங்காக நல்லபடியாக அமைவது சற்று கஷ்டமாக இருக்கிறது இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டு பெற்று ஒரு பரிசினை நீங்கள் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு உண்டு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏன், எதற்கு, எப்படி செய்தாய் என்றெல்லாம் கேள்விகள் பல உங்களிடம் கேட்கப்படும் நாள் இந்த நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரும் நாளாக காட்டுகிறது. நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா இடத்திலிருந்து எதிர்பார்க்கா சங்கடங்கள் இன்று வருவது நடக்கும். சற்று எச்சரிக்கை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் எந்த காரியமும் நல்லபடியாக முடியும். நீங்கள் அழைக்காமலேயே உங்களுக்கு உதவிட பலர் வருவார்கள் இன்று. நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும், செய்வீர்கள். ஒரு சில உதவிகள் மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தேவைப்படும், அது கிடைக்காது. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும், உதவி பெறும் நிலை சித்திக்காது. சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான நாள் இந்த நாள். பலர் கூடி நல் மனதுடன் இருந்து ஒரு நல்ல சந்தோஷத்தை கூட்டாக அனுபவிக்கும் நாள். நல்ல நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. தலையிட்டால் அடி சற்று பலமாக விழும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி, வழக்கில் வெற்றி. இந்த நாள் வெற்றி தரும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்தீர்களா கெட்டது செய்தீர்களா? இன்று நல்லதுதான் செய்தீர்கள். அப்படி என்றால் நல்ல பெயர் கிடைத்திருக்க வேண்டுமே, அதுதான் இல்லை. நல்லது செய்தாலும் ஒரு கெட்ட பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கவனம்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ்பட வாழும் நாள். நீங்கள் செய்த ஒரு நற்காரியத்திற்காக இன்று பெரியவர்கள் உங்களை பாராட்டும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும். பல நேரங்களில் கிடைத்ததை நாம் விரும்பியாக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் ஏற்படலாம், ஏற்படுத்தப்படலாம். ஆனால் இன்று உங்களுக்கு நீங்கள் விரும்பியது கிடைக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல் முயற்சியுடன் காரியம் ஆற்றினீர்கள், கிடைத்தது பலன். அந்த பலனில் உங்களுக்கு திருப்தி இல்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.